Vs Fam channel, VS Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சுசியம் செய்ய போகிறோங்க. அந்த சுசியத்தை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். எங்கள் பெரியம்மான்றவங்க வருவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள எங்கள் பெரியம்மானா எங்கள் அம்மாவோடைய அக்கா. அவங்க டவுனில் இருந்து வருவாங்க. அவங்க விதவிதமாக விதவிதமாக பலகாரம் தான் செய்வாங்க. பலகாரம் செய்யும்போது நான் எவ்வளோ செஞ்சுருக்குறாங்க நான் பார்த்ததில்லை. ஆனால் நான் கிட்ட இருந்து பார்த்ததை மட்டும் சொல்கிறேங்க. கடலைப்பருப்பு சுசியம் செஞ்சு எங்களுக்கெல்லாம் தருவாங்க. அந்த மாதிரி அந்த வகையில் இப்போ அந்த கடலைப்பருப்பு சுசியம் தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாம், எத்தனையோ விதம் சுசியம் போட்டிருக்கா. இப்போ இந்த சுசியம் எப்படி செய்ய போகிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது அந்த கடலைப்பருப்பு 200 எடுத்துருக்குறேன். இந்த 200 கடலைப்பருப்பும் வறுக்கணும். நம்ம எல்லோரும் வந்து தண்ணியில் ஊற வச்சு அவிச்சு இடித்து தான் நம்ம சுசியம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்ம எங்கள் பெரியம்மா செய்த மாடல் இதுதான். நம்ம வறுத்து அவிச்சு அப்புறம்தான். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள நாங்கள் கிட்ட இருந்து பார்த்தது தான் இது. நிறையா செய்திருப்பாங்க, நிறையா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ விளையாட்டுக்காரத்தனத்தில் இது எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால் நான் இதை செய்கிறேன். இப்போது அதுக்கு 150 வெல்லம், 200 கடலை பருப்புக்கு 150 வெல்லம் எடுத்துருக்குறேன். இப்போது இதில் 150 அரிசி, 150 உளுந்து ரெண்டையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு 2 மணி நேரம் ஊறிடுது. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஏலக்காய் பவுட்ரு, இப்போ தேங்காய் ஒரு மூலியை துருவி வச்சுருக்கிறேன். இதுதான் இதுக்கு. வாங்க இப்போ இதை வறுத்துக்கலாம். வறுத்து நல்லா அவிச்சு தான் அப்புறமா அந்த சுசியம் செய்யணும். இப்போ கடலை பருப்பு நல்லா சூடு ஏறிடுதுங்க, வாசனை வருது. இந்த மாதிரி வாசனை வர டைமில் தான் நம்ம எடுத்து நாங்கள் தண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இப்போ அதெல்லாம் நம்ம கொட்டிடணும். இந்த மாதிரி வறுத்து அது வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தான் அப்படி அப்படி நெகத்தாலன்னாக்கா அப்படியே உடையணும். அந்த அளவுக்கு இதை மாதிரி இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குக்கரில் வச்சேன்னு வச்சுக்கோங்க, அது குழ குழன்னு போயிடும். அதுக்கு தான் எந்த கணக்கை வச்சு குக்கரில் வைக்கிறது, அதுக்காக தான் இதை மாதிரி வச்சுது. நம்ம இப்போ வடியில் கொட்டிக்கலாம். தண்ணி வடிஞ்ச உடனே நம்ம மிக்சியில் போட்டு உடச்சிக்கலாம். அரைச்சிட்டோம் பாருங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, இப்போ ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி. மேல் மாவாக இருந்தாலும் ஏலக்காய் வாசனை வரணும். அதுக்காக தான் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் இப்போ இனிப்பு போட்டாலும் கொஞ்சமாவது உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பு தூக்கும். ஒரு சிட்டிகை. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி. இப்போ இதை ஓட்டிக்கின்னு வந்துடலாம். இதை மாதிரி தாங்க 1க்கு முக்காலாக உடச்சிக்கணும். இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். அடுத்தது வெல்லத்தை சீவி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சீவி வச்சுருக்கணும். இதை ஓட்டிக்கணும் வந்து இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி வந்துட்டோம் பாருங்கள். இப்போது இதில் போட்டு நம்ம சும்மா ஒரு வதக்கு வதக்கணும். வானலில் போட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கணும்.
இந்தியாவிலிருந்து ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகளுக்கு செல்வோரும் அங்கிருந்து இந்தியா வருவோரும் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இத்தடுப்பூசி செலுத்திக் கொண்ட 10 நாட்கள் கழித்தே மேற்கண்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளவும் அதேபோல மேற்கண்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் நுழையவும் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு ஸ்பூனு கூட காணும். ஸ்பூன் வேணுமே.
இதற்காக விமான வாய்ப்புள்ளது எனவும் கர்நாடகாவில் இன்று முதல் 3 நாட்களுக்கு வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றின பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும். இது ஆறட்டும், அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சிடணுங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு தான் நம்ம அடுப்புக்கிட்ட போகணும்.
வினாடிக்கு 60-600 கனஅடியாக இதையடுத்து தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த
இதை மாதிரி சைஸாக பிடிச்சிடணும். பிடிச்சிட்டேங்க, அழகாக பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நான் வாங்க நம்ம போட்டுக்கலாம். இதுங்க இப்போ இதை குழப்பிக்கலாம் நம்ம.
தக்காளி உள்ளிட்ட பயிர்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்டுள்ளது தெரிவித்துள்ளனர்.
உப்பு, ஏலக்காய் தூள் எல்லாமே.
மேலாக மழையின் தாக்கம் கனமழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த 3 வாரங்கள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 5 நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் மற்றும் மிதமான மழை பெய்து வந்தது. இந்நிலையில் ஆறாவது நாளாக மஞ்சளாறு அணை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது.
ஆனால் உருண்டை பிரியக்கூடாது. இந்த மாவு மேல் மாவு பிரிஞ்சதுன்னா உடஞ்சிடும். அது அவ்வளோவா நல்லா இருக்காது.
கோவில் தெருவில் உள்ள சஞ்சீவ மும்மூர்த்திகளின் அவரவர் ஜென்ம பூமியில் 200க்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத இசைக்கலைஞர்கள் பஞ்சரத்தின கீர்த்தனைகள் பாடி இசை ஆராதனை வழிபாடு நடத்தினர். முன்னதாக அவரது திருவுருவ சிலைக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கருவூர் 6 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கருப்பணசாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றம் மிக விமர்சையாக நடைபெற்றது.
சுழியம் வெந்துடுது, எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி மாவு அரைச்சி தான் செய்யணும். சுவையான சுசியம் ரெடி ஆகிடுதுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இது மாதிரி தாங்க இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், உள்ளார அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த இதுவும் பொத்த பொத்தெல்லாம் இல்லாத நல்லா இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள்.